S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல பெரிய சைஸ் ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் டெய்லி ரெகுலராக அப்டேட்டடான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருப்போம். அவங்களுக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஹெச்எஃப் சினை மாடுங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணுன்றதுக்கு இருபதுலேருந்து அதிகபட்சமாக ஒரு முப்பது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சரியான சைஸ் ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. இந்த மாடு வந்து உங்களுக்கு வீடியோலனா சிறுசாக தெரியலங்க. நான் வந்து செப்பரேட்டாக இந்த மாட்டை வந்து வீடியோ கால்லையும் பார்த்தேங்க. நல்ல பெரும் மாடாக இருக்குது, நல்ல உயரமான மாடு. இந்த மாட்டு கூட வந்து ஒரு பாட்டி நின்று இருந்தாங்க. அந்த மாட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு நல்ல உயரமான மாடு, நல்ல வளமான ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. சரி, இந்த மாட்டோட கறவைத்திறன் என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பத்தொம்போது லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாணியத்துக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு, மெஜாரிட்டி ஒயிட்டு, அழகு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அழகு குறையே கிடையாதுங்க. நல்ல பெருமாடுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டுக்காரு. தற்போதைய சூழலில் மாட்டோட விற்பனை விலை என்னன்றதை சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாடு வந்து கண்ணு இனக்கூடிய டயத்தில் நல்ல மடி அமைப்போட நல்ல பார்க்கறதுக்கு நல்ல தோரணையோடு இருக்கும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த மாட்டை வந்து தாராளமாக விலை பேசலாம். இப்போதைய சூழலில் இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் தொண்ணூத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அவர் சொல்லும் அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் மாடு ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து நாள் நல்லா பக்குவம் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒன்றே கால் ரூபா வரைக்கும் தாராளமாக மாட்டை வந்து விற்றுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல அருமையான ஒரு ப்ரீட் ஹெச்எஃப் மாடுங்க. இன்றைக்கி கூட ஒரு ஈவினிங் வந்து அன்னூர்லேருந்து கால் பண்ணி நல்ல ஹெச்எஃப் மாடாக வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த வந்து நான் உங்களுக்கு இந்த லிங்க் வந்து சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே இருக்கக்கூடியவர் தான். ஸோ அந்த மாடோட டீட்டெயில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கால் சுத்தமாக இருக்குது, மடி காம்பு சுத்தமாக இருக்குது, நல்ல அருமையான மாடாக இருக்குது. நல்ல தரமான ஒரு ஹெச்எஃப் மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. தொண்ணூத்தைந்தாயிரம் விற்பனை விலையாக மாட்டுக்காரர் வந்து சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தாங்க. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.